சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்வதாக புகார் அளித்தவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீசுக்கு மாமல் கொடுத்துட்டு தான் இதை விற்கிறோம் என்று சொல்லும் அளவுக்கு யதார்த்தம் இருக்கும் சூழலில் என்ன நடக்கிறது அந்த ஏரியாவில் என்பதை விரிவாக பார்க்கலாம். நீங்கள் வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இரவு நேரத்தில் திடீரென யாரோ வந்து கதவை தட்டுகிறார்கள். திறந்தால் முழு போதையில் நிற்கும் ஆசாமிகள். சரக்கு கிடைக்குமா என்று கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? மது விற்பனை செய்யும் வீட்டின் பக்கத்து வீடுகளில் குடியிருக்கும் மக்களின் வேதனை நிறைந்த குரல்தான் இது. சென்னை புதுவண்ணாரப்பேட்டை வ உ சி நகரில் வசித்து வருபவர் பாபா ஜெகன். இவர் மதிமுகவில் பகுதி செயலாளர் பதவி வகித்து வருகிறார். இவரது வீட்டிற்கு பக்கத்தில் செல்லம், பவானி, சரசு, குட்டிமா ஆகியோர் இரவு நேரத்தில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்து வந்துள்ளனர். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் பாபா ஜெகன் புகாரளித்த நிலையில் அந்த தகவல் எப்படியோ மது விற்கும் கும்பலுக்கு தெரிந்து விடுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மது விற்பனை செய்யும் கும்பல் பாபா ஜெகனை கடுமையாக தாக்கியுள்ளது. இதில் படுகாயமடைந்த பாபா ஜெகன் தற்போது ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இரவு பகல் பாராமல் மது விற்பனை நடைபெறுவதாகவும் இது தொடர்பாக புகாரளித்தால் தங்களை தாக்கி கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் பாபா ஜெகனின் மனைவி வேதனையுடன் தெரிவிக்கிறார்.
நாங்கள் வந்து வ உ சி நகரில் இருபது இருபது ஆண்டு காலமாக நாங்கள் இருக்கிறோம், இங்கே வசித்து வருகிறோம். இந்த ஒரு ஒன்றரை மாதம் ஒன்றரை வருஷமாக இங்கே வந்து ஒரு மூணு நாலு குடும்பம் வந்து இந்த பாட்டில் சரக்கு எல்லாம் விற்கிறாங்க சார். அதை நாங்கள் தட்டி கேட்டால் இது அதை கேட்குறோம் நாங்கள், நீங்கள் யார் கேட்கறதுக்கு, போலீஸ் அதிகாரிகள்லாம் நாங்கள் எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எங்களை தகாத வார்த்தையில பேசுகிறாங்க சார். எங்களை இழுத்து பிடிச்சி அடித்து, என் கணவரை அடித்து, மண்டையை உடச்சி, என்ன அடித்து, முடியெல்லாம் பிடிச்சி, என் பசங்களை வந்து தகாத வார்த்தையில பேசி, என் தக என் பசங்க சட்டையெல்லாம் கிழிச்சு எல்லாமே இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க சார். இந்த மாதிரி கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க செஞ்ச தப்பை வந்து கேட்டால் அவங்களுக்கு தப்பாக தெரியுது சார். இந்த மாதிரி நடக்கக்கூடாது சார், என்றைக்குமே நடக்கக்கூடாது சார். நான் வந்து முதலமைச்சர் தாழ்மை தமிழ்நாடு முதலமைச்சரை தாழ்மையுடன் நான் கேட்டுக்கிறேன் சார். இந்த மாதிரி எக்காரணம் கூட எதுவுமே நடக்கக்கூடாது சார். எங்களுக்கு ஒரு கேமரா ஒன்று இங்கே வந்து அதிகாரிங்க போட்டு தரணும். அதிகாரிங்க அதிகாரிங்களை பற்றி சொன்னால் நாங்கள் நூறுக்கு கா காலடிக்கிறோம் சார். அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க அதிகாரிங்களே எங்ககிட்ட சொல்கிறாங்க பாரு, அவங்க தான் சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னு சொல்கிறாங்க சார். அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். எங்க வந்து இத்தனை குடும்பம் இருக்குது சார். இந்த இந்த இடத்துல வந்து ஒரு அறுபது எழுபது குடும்பம் இருக்குது சார். எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க வச்சுக்கிறாங்க, படிக்கிற பிள்ளைங்களை வச்சுக்கிறாங்க, எல்லாருக்குமே பாதிப்பாக இருக்குது சார். இது என்றைக்குமே நடக்கக்கூடாது சார். இந்த மாதிரி இந்த பாட்டில் சாரையெல்லாம் யாருமே எதுவுமே விற்கக்கூடாது சார். அவங்கவுங்க கஷ்டப்படுறாங்க, அவங்கவுங்க உழைக்கிறாங்க, அதே மாதிரி அவங்களும் உழைக்கணும் சார். அந்த மாதிரி இருக்கணும் சார்.
இரவு நேரத்தில் வரும் போதை ஆசாமிகள் மது விற்பனை செய்யும் வீடு எது என தெரியாமல் திடீரென தங்களது வீட்டு கதவை தட்டி மது பாட்டில் கேட்பதாக கண்ணீருடன் கூறும் பாபா ஜெகனின் மனைவி குழந்தைகளை வைத்துக் கொண்டு கடும் சிரமங்களை அனுபவித்து வருவதாக கூறியுள்ளார். இது மட்டுமல்லாமல் மது விற்பனை செய்யும் கும்பல் நீங்கள் போலீசாரிடம் தகவல் கொடுத்தாலும் அவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள், அவர்களுக்கு மாமூல் கொடுத்துவிட்டுதான் விற்பனை செய்கிறோம் என்று ஆணவத்துடன் கூறுவதாகவும் அப்பகுதி மக்கள் புலம்பி வருகின்றனர். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த அப்பகுதி வாசிகள் பாபா ஜெகன் மீது நடந்த தாக்குதலை கண்டித்து புதுவண்ணாரப்பேட்டை காவல் நிலையம் முன்பு திரண்டு காவல் ஆய்வாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்களது பகுதியில் சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விற்கிறவங்க வந்து மூணு பேர் விற்கிறாங்க சார். ம் மூணு பேர் பேர் வந்து ஒன்று பவானி சார், ரெண்டாவது செல்லன் சார், மூணாவது இந்த குட்டிமா சார். இது கூட எல்லாம் இருக்கிறவங்க வந்து அந்த செல்லத்தோட பிள்ளைங்க சார். இந்த மரியான்றது சுண்டு, அந்த சுண்டு வந்து யசோதான்ற பொண்ணு சார், அந்த பொண்ணு பேரு. அதோட வீட்டுக்காரன் சார் சந்தோஷ். இவங்கெல்லாம் எல்லாம் ஒரு ஒரு கூட்டு களவாணி மாரி அவங்க எல்லாமே ஒன்னா சேர்ந்து நாங்க இப்படிதான் பண்ணுவோம். எங்களை எங்க அன்சு ஒண்ணு ஒண்ணு தகாத என்னென்ன தொழிலாம் நடக்குது சார், சொல்ல முடியல சார், என்னால அசிங்கமா இருக்குது சார். இதெல்லாம் எங்களால இருக்க முடியல சார். இதெல்லாம் நடக்கக்கூடாது சார். அதுக்கு தான் சார் இந்த ஸ்டெப்பை நாங்க எடுக்கிறோம்.